ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கருவேப்பிலை மிளகு ஜீரக பொடி. இதை எப்படி நம்ம பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாணலியில் நம்ம கொஞ்சம் ஒரு பிடிச்சபடி உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம் கொஞ்சம், அதே மாதிரி நாலு மிளகா வத்தல், இதை எல்லாத்தையும் நம்ம வாணலியில் போட்டு இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து தனியாக ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்துட்டு நம்ம வந்து எண்ணெயிலையோ அல்லது இதுலேயோ நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா கருவேப்பிலையை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு நல்லா அலம்பி சுத்தம் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த நெட் கவர் மாதிரி ஒரு கவர் வருது இல்லையா, ஃப்ரிட்ஜ் பேக்கு, அந்த மாதிரி கவரில் அந்த கருவேப்பிலையை சுத்தமாக போட்டு அழகாக வந்து நம்ம சேகரம் பண்ணிகிட்டே வரணும். அந்த கட்டை குச்சி இருக்கு இல்லையா, அந்த குச்சியோடு எடுத்து அப்படியே நம்ம அதில் வச்சுட்டே வந்தோம்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாட ஆரம்பிக்கும். அந்த வாடி வாடி வ அப்படியே நல்லா வந்து மொறு மொறு மொறுன்னு அதுவாகவே ஆகிடும். அந்த மாதிரிக்குள்ள கருவேப்பிலையை தான் நம்ம வந்து இதை பொடி பண்ண யூஸ் பண்ண போகிறோம். அதில் நோ ஆயில் போட போகிறது கிடையாது, ஒன்றும் நம்ம இப்பச்சட்டில் போட்டு வறுக்க போகிறதும் கிடையாது. ஓகேவா? நம்ம இப்போ இதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா உளுத்தம்பருப்பு, மிளகு, ஜீரகம், மிளகா வத்தல் இதெல்லாம் வந்து நல்லா மொறு மொறுன்னு கோல்டன் கலரில் ப்ரௌனாக நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. மிளகாத்தூளும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. மிளகா வத்தலில் நம்ம இனிமேல் காம்பை கிள்ளிக்கலாம். காம்போடையும் நம்ம போட்டோம்னாலும் அதில் உள்ள விதைகள் எல்லாம் வெளியில் வந்துருங்கிறதுக்காக வறுக்கும்போது காம்பை கிள்ளாமல் போட்டிருக்கோம். திருப்பி நம்ம காம்பை கிள்ளிட்டு தான் பொடி பண்ணணும், இல்லைன்னா தொண்டையில் மாட்டும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்ம தான் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு உப்பு, கொஞ்சம் புளி இதெல்லாம் சேர்த்து நம்ம இந்த உளுத்தம்பருப்பு இந்த மசாலா கலவையோட அந்த பொ இதையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நம்ம பொடி பண்ணோன்னா ஒரு மாதம் இல்லை மூணு மாதம் ஆனாலும் அப்படியே கெடாமல் இருக்கும். நம்ம வந்து இட்லி தோசைக்கும் போட்டுக்கலாம், சாதத்துலேயும் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கருவேப்பிலையோட மகத்துவம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் எல்லாருக்குமே. அதனால் கருவேப்பிலையை வாங்கிட்டு வந்தீங்கன்னா வாடிடுச்சுன்னு சொல்லி யாரும் தூக்கி போட்டுறாதீங்க. அதை நல்லா அலசிட்டு அந்த கருவேப்பிலையை நல்ல துணியில், வெள்ளை துணியில் காய வச்சு பத்திரமா ஒரு நெட் கவரில் போட்டு, ஃப்ரிட்ஜு பேக் மாதிரி சொல்கிறேன், அந்த நெட் கவரில் போட்டு நல்லா வந்து அதை வந்து சலசலன்னு காய வச்சுருங்க. ஒரு நாலு நாள் அல்லது அஞ்சு நாளுக்குள்ளே அது நல்லா வாடிடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து அந்த ஒரு இது உருவி எடுத்துகிட்டு முருங்கைக்கீரையை உருவுற மாதிரி ஆர்க்லேருந்து உருவி எடுத்துருங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி பொடியாக பண்ணி வச்சுக்கலாம் நீங்கள். இது உங்களுக்கு ரொம்ப சௌரியமாகவும் இருக்கும். நல்லா குழந்தைங்களும் நல்லா மிளகா பொடி மாதிரி எதுவும் சாப்பிடுவாங்க. சாதத்துக்கோ இதுக்கோ இட்லி தோசைக்கோ அதை நம்ம வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் தொட்டுக்கலாம். எல்லாருக்குமே வந்து கருவேப்பிலை பொடிங்கிறது மஸ்ட். ஓகே, நம்ம பொடி பண்ணிட்டு பார்க்கலாம். ஹலோ விவர்ஸ், இந்த பாருங்கள் நம்மளோட கருவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஆற வச்சுட்டு ஒரு பிளேட்டில் பிளேட்டில் கொட்டி நல்லா நம்ம ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோன்னா அப்படியே இருக்கும். இது பாருங்கள், நம்ம அந்த மாதிரி தட்டில் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். அந்த பச்சை நிறம் மாறாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம வந்து இந்த கருவேப்பிலையை வறுக்காமல் நம்ம இந்த மாதிரி காய வச்சு பொடி பண்ணுறது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.